கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்ட்ரூ போனர் என்ற ஒரு ஊழியக்காரர், அவர் இப்படி சொல்லுகிறார்: நான் காலைதோறும் எழுந்தவுடன் மூன்று காரியங்களை செய்யாமல் வேறு காரியங்களை செய்ய மாட்டேன். முதலாவதாக, எழுந்தவுடன் என் தேவனோடு நான் பேசுகிற ஒரு அனுபவம், அதுதான் ஜெபிப்பது. அதை செய்யாமல் இந்த உலகத்திலே நான் யாருடனும் பேச மாட்டேன். தேவனோடு பேசுவதுதான் என்னுடைய முதல் செயலாக இருக்கும். இரண்டாவது, முழங்கால் படியிட்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி குறிப்பிட்ட நபர்களுக்காகவும் ஊழியங்களுக்காகவும் ஊக்கமாய் ஜெபிப்பேன். கைகளை கால்களை உயர்த்தி பலவித எக்ஸசைஸ் செய்யவோ அல்லது நேற்று விட்ட காரியங்களை தொடரவோ மாட்டேன். கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி முழங்கால் படியிட்டு அநேகருக்காக ஜெபிப்பதை நான் வழக்கமாக கொண்டிருக்கிறேன். மூன்றாவதாக, பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் முன் வேறு எதையும் வாசிப்பதில்லை. அநேக கடிதங்கள், அநேக வேலைகள் என் கண் முன்னாலே வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு எழுத்து கூட வேறு எழுத்துக்களை வாசிப்பதில்லை. பரிசுத்த வேதாகமத்தை அதிக நேரம் வாசித்து தியானித்து விட்டுத்தான் நான் மற்ற வேலைகளை குறித்து யோசிப்பேன். அது என்னுடைய பழக்கம். அதனால கர்த்தர் என்னோடு பேசுகிறார், நான் அவரோடு பேசுகிறேன். இன்றைக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றுக்கும் அவர் பலத்தை தருகிறார். முழு பலத்தோடு நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அதனால் நான் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கிறேன். விழுந்து போன அநேகருடைய விசுவாசத்தை கட்டியெழுப்பி தூக்கி விடுகிறேன். இதுதான் என்னுடைய ஊழியத்தின் வெற்றிக்கு காரணம் என்று சொன்னார். சங்கீதம் 119:148, உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். சங்கீதம் 5:3, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பதும் அவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிப்பதும் எவ்வளவு முக்கியமான செயல். அநேகர் இதை அற்பமாய் எண்ணி அவசரமாய் வேத வசனம் வாசிக்க வேண்டுமா, கேலண்டரிலே போட்டிருக்கிற அந்த ஒரு வசனத்தை, தங்க வாக்கியத்தை வாசித்து விட்டு இன்றைக்கு பைபிள் வாசித்தாகி விட்டது என்று ஓடுகிறார்கள். ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை, எனவே நாம் போகும்போதும் வரும்போதும் ஜெபித்துக் கொண்டே இருக்கலாம் என்று ஒத்தி வைத்து விடுகிறார்கள். ஆனால் காலையிலே கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை, கர்த்தரோடு செலவிடுகிற அந்த நேரத்தை நாம் முக்கியமாக கருதி புதிய பலத்தையும் புதிய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.